கைஸ், இன்றைக்கி நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையை நம்ம மொபைலில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி எதை பற்றின வீடியோவை அப்லோட் பண்ண அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பதிவுகளை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸும் ஃப்ரெண்ட்ஸுகளும் தெரிஞ்சுக்கிற அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஆன்லைனில் ஓட்டர் ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சுக்கிறணும். நம்ம ஓட்டர் ஐடியில் நம்மளுடைய மொபைல் நம்பர் சேர்த்துருக்கணும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய பழைய எஸ்ஐஆர் டீட்டெயில் தான் நமக்கு தேவைப்படுது. அந்த எஸ்ஐஆர் டீட்டெயிலை பற்றின வீடியோ ஒன்று நம்ம முன்னாடி நம்மளுடைய பதிவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். என்னுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அதில் சர்ச் பாக்ஸில் ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு வெப்சைட் நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்கிறங்க. இப்போ மேலே உள்ள ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நம்ம ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்து லாக்இன் பேஜுக்குள்ளே போகும். ஏற்கனவே லாக்இன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லாக்இன் பண்ணி டைரெக்டாக உள்ளே போயிடலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வர்றேன் அப்படின்னா நீங்கள் சைன்அப் பண்ணி தான் ஃபஸ்ட்டு உள்ளே போகணும். மேலே லாக்இன் பக்கத்துலேயே சைன்அப்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சைன்அப் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் என்டர் your mobile number கேட்டிருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே இமெயில் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அது வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா என்ட்ரு பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அது கீழே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுங்க. இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இல்லை ரீசெண்ட் ஓடிபின்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஓடிபி பேஜில் போகும். அதில் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி அதில் என்ட்ரு என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய mobile number sign up successfully அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ லாக்இன் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சைன்அப் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. இப்போ கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள். ரீசெண்ட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி பேஜுக்குள்ளே போகும். அதில் மொபைல் உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே வெரிஃபை கொடுத்துருப்பாங்க. அந்த வெரிஃபையை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் இ எஃபிக் டவுன்லோடு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் என்டர் எஃபிக் நம்பர்னு கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே செலக்ட் ஸ்டேட்டுன்னு கேட்டிருப்பாங்க. அதில் தமிழ்நாடுன்னு என்ட்ரு பண்ணி சர்ச் கொடுங்க. இப்போ இப்போ அடுத்த பேஜில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். உங்களுடைய நேமு, உங்கள் ரிலேட்டிவ் நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் எங்கே ஓட்டு போடுவீங்கன்ற டீட்டெயில்ஸு எல்லாமே அதில் வந்திருக்கும். அது கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எந்த மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ.